தனி வட்டி கூட்டு வட்டிக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொத்தமாக நாற்பது வினாக்கள் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். இதுவரை ஏழு வினாக்கள் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் அடுத்த ஒன்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இதுக்கு முன்னாடியே மீசிமா மீபோவாக்கான ஐம்பது வினாக்கள் பார்த்துருப்போம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அசல் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் ஆனது இரண்டு ஆண்டுகள் மூன்று மாத காலத்திற்கு பின் தனி வட்டி மூலம் மொத்த தொகையாக ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபதாக உயர்ந்தது எனில் வட்டி விகிதம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அசல் கொடுத்துருக்காங்க, அசல் வந்து நாற்பத்தி எட்டாயிரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. எண்ணு வந்து இரண்டு ஆண்டு மூன்று மாதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த கணக்கு வந்து தனி வட்டியா கூட்டு வட்டியான்னு பார்த்தீங்கன்னா தனி வட்டி. மொத்த தொகை கொடுத்துருக்காங்க. அதாவது ஏ வந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? வட்டி விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு தனி வட்டிக்கான ஃபார்முலா தெரியும். S I equal to P N R by hundred. இல்லை என்ன கண்டுபிடிக்கணும்? ஆர் தான் கண்டுபிடிக்கணும். மூணு வேல்யூ நமக்கு தெரிஞ்சாதான் ஒரு வேல்யூ வந்து கண்டுபிடிக்க முடியும். அதாவது அசல், ஆண்டு, தனி வட்டி, இது மூணுமே தெரிஞ்சாதான் வட்டி வீதம் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அசல் கொடுத்துட்டாங்க, ஆண்டும் கொடுத்துட்டாங்க. ஆனால் தனி வட்டிக்கு பதிலாக மொத்த தொகை கொடுத்துருக்காங்க. இப்போ மொத்த தொகையை வச்சு எப்படி வட்டி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். மொத்த தொகைனா என்ன? ஃபஸ்ட்டு அசலையும் வட்டியும் கூட்டினாதான் மொத்த தொகை. மொத்த தொகைனா என்னன்னா அசலையும் வட்டியும் கூட்டினாதான் இதுதான் அதுக்கான மொத்த தொகை. இப்போ நமக்கு என்ன தேவை? வட்டி தான் தேவை. அப்போ மொத்த தொகையிலேருந்து அசலை வந்து மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா வட்டி வந்து கிடச்சிரும். அப்போ ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபதில் நாற்பத்தி எட்டாயிரம் போயிருச்சுன்னா ஜீரோ ஆறு அஞ்சு, பதினஞ்சில் எட்டு போனால் ஏழு, நாலில் நாலு போனால் ஜீரோ. இப்போ வட்டியும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எஸ்ஐ ஈக்குவல் டு ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது. அடுத்தது பாருங்கள், இல்லை ஆண்டுகள் பாருங்கள். அதாவது என்ன பாருங்கள், இரண்டு ஆண்டு மூன்று மாதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு எப்பயுமே ஆண்டுகளில் தான் முழுசாவே இருக்கணும். இதில் மாதத்தில் கொடுத்துருக்காங்க, மாதமாக இருக்கக்கூடாது. இப்போ மூன்று மாதத்தை வருடமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? பன்னெண்டால் டிவைட் பண்ணணும். ஏன் பன்னெண்டால் டிவைட் பண்ணுறோம்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம், அதனால் பன்னெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வருடமாக மாறிடும். ஏற்கனவே இரண்டு ஆண்டு இருக்குது. இந்த மூணு மாதத்தை மட்டும் நம்ம வருடமாக மாற்றினா போதும். இப்போ மூணு மாதம் தான் கொடுத்துருக்காங்க. மூணை பன்னெண்டால் டிவைட் பண்ணுங்கள். இப்போ ஓர் மூணு மூணு, நான் மூணு பன்னெண்டு டிவைட் பண்ணிங்கன்னா என்ன வருது? ஒன்று பை நாலுன்னு வருது. ஏற்கனவே என்ன இருக்குது? இரண்டு ஆண்டுன்னு இருக்குது. இப்போ என் ஈக்குவல் டு இரண்டு, இங்கே ஒன்று பை நாலு ஆண்டுன்னு வரும். இது அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இது கலப்பு பின்னத்தில் இருக்குது. கலப்பு பின்னத்தில் இருக்கிறத பின்னமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? நாலு ரெண்டு எட்டு, எட்டையும் ஒன்றையும் கூட்டிங்கன்னா ஒன்பது, ஒன்பது பை நாலு அப்படின்றது வரும். இப்போ என்னோட வேல்யூ என்ன? ஒன்பது பை நாலு.
இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி மாற்ற தெரிஞ்சிருக்கணும். ஏன் இதை மாத்திரம்னா முழுசாக நமக்கு ஆண்டில் தான் இருக்கணும். ஆண்டு ப்ளஸ் மாதம் இதில் இருக்கக்கூடாது. இப்போ எண்ணு என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள். வட்டிக்கான ஃபார்முலா என்ன? S I equal to P N R by hundred. வட்டி எவ்வளோன்னு இப்போ கண்டுபிடிச்சோம், ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஈக்குவல் டு அசல் எவ்வளோ நாற்பத்தி எட்டாயிரம், ஆண்டு எவ்வளோ ஒன்பது பை நாலு இன்ட்டு ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்கணும் பை நூறு. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். நாலால் அடிச்சிங்கன்னா ஓர் நான்கு நான்கு ஈர் நான்கு எட்டு. அடுத்தது மூணால் நான் மூணு பன்னெண்டு, ஈர் மூணு ஆறு, மிச்சம் ஒன்று, ஐ மூணு பதினஞ்சு, ஈர் மூணு ஆறுன்னு வரும். திருப்பி நாலால் ஆறு நான்கு இருபத்தி நான்கு, மிச்சம் ஒன்று, முன்னாங்கு பன்னெண்டு. இப்போ ஒன்பதால் அடிச்சிங்கன்னா ஏழு ஒம்பது அறுபத்தி மூணுன்னு வரும். இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? ஆறு ஈக்குவல் டு ஏழு தான் இருக்குது. தான் அதுக்கான வட்டி வீதம். ஆறு என்னன்னா ஏழு சதவீதம். ஆப்ஷன் வந்து சி. அடுத்த சம்மு, ரமேஷ் ரூபாய் பதினஞ்சாயிரத்தி அறுநூறை வைப்பு தொகையாக பத்து சதவீதம் தனி வட்டி விகிதத்தில் முதலீடு செய்கிறார். ஒவ்வொரு இரண்டாண்டின் முடிவிலும் அவர் வட்டி தொகையை அசலுடன் இணைக்கிறார் எனில் நான்காம் ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அசல் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க பதினஞ்சாயிரத்தி அறுநூறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வைப்பு தொகையாக பத்து சதவீதம் தனி வட்டி விகிதத்தில். சம்மு வந்து தனி வட்டி எவ்வளோ ஆறு கொடுத்துருக்காங்க, பத்து சதவீதம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வட்டி வீதம் வந்து பத்து சதவீதம். அடுத்தது ஒவ்வொரு இரண்டாண்டின் முடிவிலும், ஒவ்வொரு ரெண்டு வருஷம் முடிவிலும் வட்டி தொகையை வந்து அசலோடு இணைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷம் இதுக்கான வட்டி என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். வட்டி கண்டுபிடிச்சோன்னே இந்த வட்டியும் அசலையும் சேர்க்கணும். அப்படிதான் சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இரண்டாண்டின் முடிவிலும் அவர் வட்டி தொகையை வந்து அசலோடு சேர்க்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வட்டி கண்டுபிடிச்சிட்டு இதை வந்து அசலோட சேர்த்துடணும். அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. நான்காம் ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது சேர்த்ததுக்கு அப்புறம் திருப்பியும் ரெண்டு ஆண்டுக்கு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா மொதல் ரெண்டு ஆண்டு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த ரெண்டு ஆண்டுனா ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினீங்கன்னா நான்காம் ஆண்டின் முடிவில் இது கண்டுபிடிச்சிடலாம். இப்போ தனி வட்டிக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். S I equal to P N R by hundred. வட்டி தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அசல் எவ்வளவு பதினஞ்சாயிரத்தி அறுநூறு இன்ட்டு ஆண்டு எத்தனை ஆண்டு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், இரண்டு ஆண்டு. ஏன்னா இரண்டு ஆண்டின் முடிவில் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். ஆறு எவ்வளவு பத்து சதவீதம் பை நூறு. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரெண்டால் பெருக்குனீங்கன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு மிச்சம் ஒன்று, ஐ ரெண்டு பத்து பதினொன்று மிச்சம் ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு.
எவ்வளோ வட்டி வருது? மூவாயிரத்தி நூற்றி இருபது வருது. இது எப்போனா இரண்டாம் ஆண்டின் முடிவில். சம்பளம் என்ன கொடுத்துருக்காங்க? ஒவ்வொரு இரண்டு ஆண்டின் முடிவிலும் அவர் வட்டி தொகையை வந்து அசலோடு இணைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ரெண்டாவது வருஷத்துக்கான வட்டி. இதை வந்து அசலோடு இணைக்க சொல்லியிருக்காங்க. அசல் எவ்வளவு? பதினஞ்சாயிரத்தி அறநூறு. வட்டியை சேருங்க, மூவாயிரத்தி நூற்றி இருபது. சேர்த்தா ஜீரோ ரெண்டு ஏழு எட்டு ஒன்று. இப்போ எவ்வளோ வந்திருக்கு? அசல் வந்து பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபதுன்னு வந்திருக்கு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? அடுத்தது நான்காம் ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏற்கனவே ரெண்டு வருஷம் கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கண்டுபிடிச்சாலே நான்காம் வருடமாக மாறிடும். இப்போ இதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு கண்டுபிடிங்க. எந்த அசலை வச்சு கண்டுபிடிக்கணும்னா இந்த பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். பதினஞ்சாயிரத்தி அறநூறை வச்சு கண்டுபிடிக்கக்கூடாது. இப்போ இதை வந்து அசலாக எடுத்துக்கோங்க. அதே தான் வட்டிக்கான ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அசல் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது. அடுத்த ஆண்டு என்ன? ரெண்டு. வட்டி வீதம் என்ன? பத்து சதவீதம் பை நூறு. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் இருக்கிறது அப்படியே பெருக்குங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, ஏழு ரெண்டு பதினாலு, மிச்சம் ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு பதினேழு, மிச்சம் ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு. இப்போ இதுக்கான வட்டி எவ்வளவு? மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து சி. நான்காம் ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை எவ்வளவுனா மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய். அடுத்த சம்மு, இருபது சதவீதம் ஆண்டு வட்டியில் காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும் முறையில் பதினாறாயிரத்துக்கு ஒன்பது மாதங்களுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியானது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தனி வட்டியா கூட்டு வட்டியான்னு பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டி தான் இது. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க. வட்டி வீதம் வந்து இருபது சதவீதம். அடுத்தது காலாண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதான் இந்த கணக்கில் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்தது அசல் கொடுத்துருக்காங்க பதினாறாயிரம் அப்படின்னு. எண் கொடுத்துருக்காங்க ஒன்பது மாதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்பயுமே நம்ம மாதத்தில் வச்சுக்க கூடாது, ஆண்டாக மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வருடமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? பன்னெண்டால் டிவைட் பண்ணுவோம். மாதத்தை வருடமாக மாற்றணும்னா பன்னெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்பது பை பன்னெண்டு, மூணால் அடிச்சிங்கன்னா மும்மூணு ஒன்பது, நான் மூணு பன்னெண்டுன்னு வரும். இப்போ மூணு பை நான்கு வருடம். எண்ணு வந்து எவ்வளவு? மூணு பை நாலு. இப்போ அடுத்தது பாருங்க முக்கியமானது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க? இருபது சதவீதம் ஆண்டு வட்டியில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு தான் வட்டி வீதம் வந்து இருபது சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? காலாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கால் பங்கு தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் வட்டி வீதம் ஆண்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வட்டி வீதத்தை வந்து காலாண்டுக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா என்ன பண்ணும்? நாலால் டிவைட் பண்ணும்.
வருடத்துக்கு வந்து இருபது சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ காலாண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலால் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு நாங்க நாங்கள் ஐ நாங்க இருபது, அஞ்சு சதவீதம் வரும். ஏன் நாலால் டிவைட் பண்ணுறோம்னா காலாண்டுன்னு கொடுத்துருந்தா நாலால் டிவைட் பண்ணிக்கோங்க. இதே இந்த இடத்துல வந்து அரையாண்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. இப்போ கூட்டு வட்டிக்கான ஃபார்முலாவை அப்ளை பண்ணுங்க. A equal to P one plus R by hundred whole power n. இதில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம். இதில் காலாண்டு அப்படின்னு கொடுத்துருக்கனால ஃபோர் என் அப்படின்ற மாதிரி வரும். இதே அரையாண்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா டூ என்னு போட்டுக்கோங்க. இங்கே எதுவுமே கொடுக்கலன்னா நமக்கு எப்பயும் போல யூஸ் பண்ணுற மாதிரி A equal to P one plus R by hundred whole power n இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை காலாண்டுன்னு கொடுத்துருந்தா ஃபோர் என் அப்ளை பண்ணிக்கோங்க. அரையாண்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா டூ என் அப்படின்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது. இப்போ இதில் வந்து அப்ளை பண்ணுங்க. ஏ ஈக்குவல் டு அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, பதினாறாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன் ப்ளஸ் ஆர் எவ்வளவு, அஞ்சு, அஞ்சு பை நூறு. இங்கே நாலு இருக்குது, இன்ட்டு என் எவ்வளவு, மூணு பை நாலு. இந்த நாலுக்கு இந்த நாலு வந்து கேன்சல் ஆயிரும். இந்த அஞ்சால் அடிக்கலாம், ஓர் அஞ்சு அஞ்சு இருபது அஞ்சு நூறுன்னு வரும். இப்போ எழுதிக்கோங்க பதினாறாயிரம் one plus one by twenty whole power three. இப்போ உள்ள அப்படியே பெருக்கிக்கலாம். பதினாறாயிரம் இந்த இருபதோட ஒன்று பெருக்குனீங்கன்னா இருபது, இருபது ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பை இருபது ஹோல் கியூப். இதை எப்படி எழுதலாம், பதினாறாயிரம் கியூபுன்னு இருக்கனால மூணு டைம் எடுத்து எழுதிக்கலாம். இருபத்தி ஒன்று பை இருபது இன்ட்டு இருபத்தி ஒன்று பை இருபது இன்ட்டு இருபத்தி ஒன்று பை இருபது. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ. இப்போ ரெண்டால் அடிங்க, ஓ ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு, ரெண்டால் நாலு ரெண்டு எட்டு, திருப்பி இந்த ரெண்டால் ஈ ரெண்டு நாலு. இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றையும் பெருக்குனா ஒன்று ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு நாலு ஒன்று நாலு நாலு. திருப்பி இந்த இருபத்தி ஒன்றோட பெருக்குங்க, நானூற்றி நாற்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்றால் பெருக்குனீங்கன்னா ஒன்று நாலு நாலு ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஆறு பன்னெண்டு மிச்சம் ஒன்று ஒன்பது, ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று வருது. இதோட இந்த ரெண்டையும் பெருக்கிக்கோங்க. ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு மிச்சம் ஒன்று இரண்டு நாலு ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு பதினெட்டு. இப்போ எவ்வளோ வருது? மொத்த தொகை வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு வருது. இப்போ நமக்கு சம்மில் என்ன கேட்டிருக்காங்க, கூட்டு வட்டி என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம கண்டுபிடிச்சது என்ன, மொத்த தொகையை தான் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ மொத்த தொகையிலேருந்து அசலை வந்து மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா வட்டி கண்டுபிடிச்சிடலாம். மொத்த தொகை எவ்வளவு, பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இதுலேருந்து அசலை வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா வட்டி கண்டுபிடிச்சிடலாம். பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டில் அசலை மைனஸ் பண்ணுங்கள், பதினாறாயிரத்தை மைனஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு ரெண்டு அஞ்சு எட்டில் ஆறு போனால் ரெண்டு. இப்போ வட்டி எவ்வளோ வருது, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. The answer option வந்து சி.
அடுத்த சம்மு, அசல் பத்தாயிரம் ஆனது ஆண்டுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் இரண்டாயிரம் வட்டியை பெற்றுத்தரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அசல் கொடுத்துட்டாங்க பத்தாயிரம்னு. அடுத்தது வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க ஆறு வந்து பத்து சதவீதம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வட்டி கொடுத்துருக்காங்க எஸ்ஐ வந்து ரெண்டாயிரம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஏன்னா வட்டியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபா வந்து வட்டி. இப்போ வட்டிக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், S I equal to P N R by hundred. இல்லை என்ன தான் நம்ம கண்டுபிடிக்கணும், ஆண்டு தான் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரம் ஈக்குவல் டு அசல் வந்து பத்தாயிரம் இன்ட்டு என்ன தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதை அப்படியே வச்சுக்கலாம். ஆறு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, பத்து சதவீதம் பை நூறு. ரெண்டாயிரத்தை கேன்சல் பண்ணிங்கன்னா ஒரு டைம் வரும், பத்தாயிரத்தில் அஞ்சு டைம் இருக்குது. அடுத்து இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அஞ்சால் அடிச்சிங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து. இந்த ரெண்டு வந்து ஈக்குவல் டு இந்த சைடு பேசுனா ரெண்டு ஈக்குவல் டு இந்த சைடு என்ன இருக்குது, எண்ணு மட்டும் தான் இருக்குது. மொத்தம் எத்தனை ஆண்டுகள்னா இரண்டு ஆண்டுகள். The answer option வந்து ஏ. அசல் பத்தாயிரமானது ஆண்டுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் இரண்டாயிரம் ரூபாய் வட்டியை பெற்றுத்தரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டு ஆண்டுகளில் வந்து இரண்டாயிரம் ரூபாய் வட்டியை பெற்றுத்தரும். அடுத்த சம்மு, ரூபாய் எட்டாயிரத்துக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் இருபது எனில் வட்டி வீதம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அசல் கொடுத்துட்டாங்க எட்டாயிரம் ரூபாய்னு, ஆண்டு கொடுத்துட்டாங்க இரண்டு ஆண்டுன்னு. அடுத்தது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இருபது ரூபாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிஃப்ரென்ஸ் வந்து இருபது ரூபாய். அப்போ என்ன கேட்டிருக்காங்க, வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஆறு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் முக்கியமானது என்னன்னா ஆண்டு தான் முக்கியமானது. இரண்டு ஆண்டு கொடுத்துருக்காங்களா மூன்று ஆண்டு கொடுத்துருக்காங்களா அப்படின்றது தான் முக்கியமானது. இதில் என்னன்னு பாருங்க, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், P R by hundred whole square. இது ரெண்டு வருஷம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா, இரண்டு ஆண்டுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இதே மூன்று ஆண்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா P R square R plus three hundred by hundred cube. மூன்று ஆண்டுகள் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். இரண்டு ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணோம். இந்த சம்மில் வந்து இரண்டு ஆண்டுன்னு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணால் போதும். இப்போ இரண்டு ஆண்டுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்றத பாருங்க. Difference equal to P R by hundred whole square. இந்த டிஃப்ரென்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இருபது ரூபாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருபது ஈக்குவல் டு அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எட்டாயிரம் ரூபாய் ஆர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதை அப்படியே வச்சுக்கலாம். R square by hundred square. ஸ்கொயரை வந்து உள்ளே பெருக்கிக்கிட்டேன். இப்போ கேன்சல் பண்ணுறதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு நானூறு வரும். அடுத்தது ஒன்று ஈக்குவல் டு நானூறு இன்ட்டு மேலே ஆர் ஸ்கொயர் இருக்குது பை நூறு இன்ட்டு நூறு அப்படின்னு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இப்போ கேன்சல் பண்ணுறதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். நாலால் அடிச்சிங்கன்னா ஒரு நாங்க நான்கு இருபத்தஞ்சு நாங்க வரும். இந்த இருபத்தஞ்சு வந்து ஈக்குவல் டு இந்த சைடு போயிருச்சுன்னா இருபத்தஞ்சு ஈக்குவல் டு ஆர் ஸ்கொயர். இந்த ஸ்கொயர் வந்து ஈக்குவல் டு இந்த சைடு போயிருச்சுன்னா ரூட்டாக மாறிடும். இப்போ R equal to root of twenty five. இந்த இருபத்தஞ்சை எப்படி எழுதலாம்னா அஞ்சு இன்ட்டு அஞ்சு அப்படின்ற மாதிரி எழுதலாம். ரூட்டுக்குள்ளே ரூட்டு கேன்சல் பண்ணோம்னா என்ன பண்ணணும், இந்த ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பரை வெளியில் எடுத்தோம்னா ரூட்டு கேன்சல் ஆயிரும். இப்போ ரெண்டு அஞ்சுக்கு பதிலாக ஒரு அஞ்சு வெளியில் எடுத்திங்கன்னா ரூட்டு கேன்சல் ஆயிரும். இப்போ ஆர் எவ்வளோ, அஞ்சு சதவீதம். இந்த ஆன்சர் ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்த சம்மு, மூன்று ஆண்டுகளில் ஆறு சதவீதம் தனி வட்டி வீதம் மொத்த தொகை ரூபாய் பதினோராயிரத்தி எட்நூறு அளிக்கும் அசலை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மூன்று ஆண்டு எண்ணு வந்து மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆறு கொடுத்துருக்காங்க, ஆறு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கூட்டு வட்டியா தனி வட்டியான்னு பார்த்தீங்கன்னா தனி வட்டி கணக்கு இது. மொத்த தொகை கொடுத்துருக்காங்க பதினோராயிரத்தி எட்நூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க, அசல் கேட்டிருக்காங்க. இப்போ தனி வட்டிக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், S I equal to P N R by hundred. இதில் அசல் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்னென்ன வேல்யூலாம் நமக்கு தெரியணும், வட்டி என்னன்னு நமக்கு தெரியணும், ஆண்டு தெரியணும், வட்டி வீதம் என்னன்னு தெரியணும். அப்போ தான் அசல் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். இதில் பாருங்கள், என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க மூன்று ஆண்டுகள்னு. அதே மாதிரி ஆறும் கொடுத்துட்டாங்க ஆறு சதவீதம்னு. ஆனால் வட்டி கொடுக்கல. வட்டிக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்க, மொத்த தொகையை கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வச்சு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். தனி வட்டியில் மொத்த தொகைக்கான ஃபார்முலா என்ன, அசலையும் வட்டியும் கூட்டினாதான் மொத்த தொகை கிடைக்கும். அசலையும் வட்டியும் கூட்டினோம்னா மொத்த தொகை கிடைக்கும். இப்போ மொத்த தொகை எவ்வளவு அப்படின்றத அவங்களே கொடுத்துருக்காங்க. மொத்த தொகை எவ்வளவு, பதினோராயிரத்தி எட்நூறு அப்படின்ற மாதிரி ஈக்குவல் டு இல்லை அசல் தான் நமக்கு என்னன்னு தெரியாது, அசல் அப்படியே வச்சுக்கலாம். ப்ளஸ் இல்லை வட்டிக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். எஸ்ஐக்கான ஃபார்முலா என்ன, பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இந்த ஃபார்முலாவை இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள், பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இல்லை அசல் வந்து காமனாக இருக்குது, காமனாக அசலை வந்து வெளியில் எடுத்துக்கோங்க. அப்போ one plus N R by hundred அப்படின்ற மாதிரி வரும். ஈக்குவல் டு இந்த சைடு வந்து பதினோராயிரத்தி எட்நூறு அப்படின்னு இருக்குது. இது எப்படி அசலை வெளியில் எடுத்துருக்கோம்னு பாருங்கள். இங்கேயும் பி இருக்குது, இங்கேயும் பி இருக்குது. இப்போ காமனாக அசலை வந்து வெளியில் எடுத்துட்டோம்னா one plus N R by hundred அப்படின்ற மாதிரி வரும். இப்போ பதினோராயிரத்தி எட்நூறு ஈக்குவல் டு அசல் ஒன் ப்ளஸ் என் வந்து என்ன, மூன்று ஆண்டுகள், மூணு இன்ட்டு ஆறு வந்து என்ன, ஆறு சதவீதம் பை நூறு. இப்போ கேன்சல் பண்ண முடியாதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கோங்க.
ரெண்டால் மூவி ரெண்டு ஆறு, ஐம்பது ரெண்டு நூறு வரும். இப்போ அப்படியே உள்ளே பெருக்கிக்கோங்க. பதினோராயிரத்தி எட்நூறு ஈக்குவல் டு அசல் ஒன் ப்ளஸ் மூணையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா ஒன்பது, ஒன்பது பை ஐம்பதுன்னு இருக்குது. இப்போ இந்த ஐம்பதை வந்து இதோட பெருக்குனீங்கன்னா ஐம்பது இன்ட்டு ஒன்று வந்து ஐம்பது, ஐம்பது ப்ளஸ் ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது பை ஐம்பது அப்படின்ற மாதிரி வரும். இப்போ பதினோராயிரத்தி எட்நூறு ஈக்குவல் டு அசல் ஐம்பத்தி ஒன்பது பை ஐம்பது அப்படின்ற மாதிரி வரும். இதை வந்து ஐம்பத்தி ஒன்பதாலேயே அடிக்கலாம். ஒரு ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது இங்கே ரெண்டு டைம் வரும். ரெண்டு ஐம்பத்தொம்போது வந்து நூற்றி பதினெட்டு வரும். இரநூறு ஈக்குவல் டு அசல் ஒன்று பை ஐம்பது அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த ஐம்பது வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு போனால் பெருக்கலாக மாறிடும். பையில் இருக்கிறது வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு போனால் பெருக்கலாக மாறிடும். இப்போ இரநூறு இன்ட்டு ஐம்பது இதான் அசல். இரநூறையும் ஐம்பதையும் பெருக்குனீங்கன்னா பத்தாயிரம் வரும். அசல் எவ்வளவு? பத்தாயிரம் ரூபாய். இந்த ஆன்சர் ஆப்ஷன் வந்து சி. அடுத்த சம்மு, ஐந்து ஆண்டுகளில் அசல் ரூபாய் இருபதாயிரத்திற்கு மேல் கிடைக்கும் தனி வட்டியானது அசல் ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கு மேல் கிடைக்கும் தனி வட்டியை விட மூன்றாயிரம் ரூபாய் அதிகம் எனில் ஆண்டு வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறு வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஆண்டு கொடுத்துருக்காங்க ஐந்து ஆண்டுன்னு. இல்லை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஐந்து ஆண்டுகளில் வந்து அசல் வந்து இருபதாயிரத்துக்கு மேல் கிடைக்கும் தனி வட்டியானது அசல் ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கு மேல் கிடைக்கும் தனி வட்டியை விட மூன்றாயிரம் ரூபாய் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துக்கு கிடைக்கிற வட்டியோட இருபதாயிரத்துக்கு கிடைக்கிற வட்டி வந்து மூணாயிரம் ரூபாய் கூடுதலாக வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த அஞ்சு வருஷத்துல தான் அஞ்சு வருஷத்தில் பதினஞ்சாயிரத்துக்கு கிடைக்கிற வட்டியோட இருபதாயிரத்துக்கு கிடைக்கிற வட்டி வந்து மூணாயிரம் ரூபாய் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கும் பதினஞ்சாயிரத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய். ஐயாயிரம் ரூபா அசலுக்கான வட்டி எவ்வளோ வருது? மூணாயிரம் ரூபா வட்டி வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நமக்கு வட்டிக்கான ஃபார்முலா தெரியும். S I equal to P N R by hundred. இப்போ வட்டி எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், மூணாயிரம் ரூபான்னு. அசல் எவ்வளவு? ஐந்தாயிரம் ரூபாய். அஞ்சாயிரம் ரூபாய் எப்படி வந்துச்சுன்னா இந்த இருபதாயிரத்துக்கும் பதினஞ்சாயிரத்துக்கும் வித்தியாசம் தான் பார்த்தோம். இருபதாயிரத்துக்கு பதினஞ்சாயிரத்துக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய். இதுக்கான வட்டி எவ்வளோ வந்திருக்கு? மூணாயிரம் ரூபாய் அப்படின்னு சம்லேயே கொடுத்துருக்காங்க. இப்போ அசல் வந்து எவ்வளவு? அஞ்சாயிரம் ரூபாய் இன்ட்டு வருஷம் எவ்வளவு? ஆண்டு வந்து ஐந்து ஆண்டு. ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்கணும், பை நூறு. இந்த மூணு ஜீரோக்கு இந்த மூணு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அடுத்தது அஞ்சால் அடிச்சிங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு நூறு. திருப்பி அஞ்சால் அடிச்சிங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது. இப்போ ஆறு தான் நமக்கு தேவை. ஆறு அப்படியே வச்சுக்கோங்க. ஈக்குவல் டு இந்த நாலு வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு போனால் பெருக்கலாம் மாறிடும். இங்கே மூணு இருக்குது. மூணையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா முன்னாங்க பன்னெண்டு. ஆறு வந்து எவ்வளவு? பன்னெண்டு சதவீதம். The answer option வந்து சி.
அடுத்த சம்மு, ஐந்து சதவீதம் தனி வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகள் ஆறு மாதத்திற்கு ரூபாய் ஆறாயிரத்தி நானூறுவினால் பெறப்படும் தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அசல் கொடுத்துருக்காங்க ஆறாயிரத்தி நானூறு அப்படின்னு. வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க ஆறு வந்து ஐந்து சதவீதம்னு. ஆண்டு கொடுத்துட்டாங்க இரண்டு ஆண்டு ஆறு மாதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எப்பயுமே ஆண்டாக தான் மாற்றணும். இப்போ மாதத்தை வருடமாக மாற்றணும்னா என்ன பண்ணுவோம்? பன்னெண்டால் டிவைட் பண்ணுவோம். இப்போ ஆறு மாதத்தை வருடமாக மாற்றணும்னா பன்னெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா ஓராறு ஆறு ஈராறு பன்னெண்டு. இப்போ ஏற்கனவே இரண்டு ஆண்டுகள் இருக்குது. என் ஈக்குவல் டு இரண்டு ஆண்டு ஏற்கனவே இருக்குது. இங்கே ஒன்று பை ரெண்டு ஆண்டுன்னு வரும். கலப்பு பின்னத்தில் இருக்குது, பின்னமாக மாற்றிக்கோங்க. இரண்டு நாலு, நாலையும் ஒன்றையும் கூட்டிங்கன்னா ஐந்து, அஞ்சு பை ரெண்டு வருடம். எண்ணு வந்து ஐந்து பை ரெண்டு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? மொத்த தொகை என்ன அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஏ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். வட்டிக்கான ஃபார்முலா தெரியும், S I equal to P N R by hundred. அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆறாயிரத்தி நானூறு இன்ட்டு ஆண்டு எவ்வளவு? அஞ்சு பை ரெண்டு, இப்போ தான் கண்டுபிடிச்சோம். ஆறு எவ்வளவு? ஐந்து சதவீதம் பை நூறு. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரெண்டால் அடிச்சிங்கன்னா முப்பத்தி ரெண்டு வரும். அஞ்சு அஞ்சு பெருக்கினீங்கன்னா இருபத்தஞ்சி, இருபத்தி அஞ்சு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு, ஐ ரெண்டு பத்து மிச்சம் ஒன்று, ஈரெண்டு நாலு ஒன்று அஞ்சு, ஐ மூணு பதினஞ்சு மிச்சம் ஒன்று, மூவிரெண்டு ஆறு ஒன்று ஏழு, ஜீரோ ஜீரோ எட்டு. இதுக்கான வட்டி எவ்வளோ வருது? எட்நூறுரூபா வருது. உங்களுக்கு கேட்டிருக்கிறது என்ன? வட்டி கேட்கல, பெறப்படும் மொத்த தொகை என்ன அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. மொத்த தொகை எப்படி கண்டுபிடிக்கணும்? அசலையும் வட்டியும் கூட்டினாதான் மொத்த தொகை வரும். அசல் எவ்வளவு? அசல் வந்து ஆறாயிரத்தி நானூறுன்னு கணக்கிலே கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வட்டி தான் கண்டுபிடிச்சோம் எட்நூறு ரூபான்னு. அசலையும் வட்டியும் கூட்டினா மொத்த தொகை வரும் ஆறாயிரத்தி நானூறு ப்ளஸ் எட்நூறு ஏழாயிரத்தி இரநூறு. The answer option வந்து பி. அடுத்த சம்மு, ஒரு குறிப்பிட்ட அசலானது எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் மூன்று மடங்காகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மாதிரி மடங்கு சம் கொடுத்தா மட்டும் என்ன பண்ணும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மடங்கு சம் வந்தால் மட்டும் என்ன பண்ணும்னா எத்தனை மடங்கு அப்படின்றத பாருங்க. மூன்று மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, மூணு மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மடங்கு சம்மில் எப்பயுமே அசல் வந்து ஒன்று தான். மடங்கு சம்மை பொறுத்த வரைக்கும் அசல் எப்பயுமே ஒன்று தான். அதே மாதிரி வட்டி எப்படி கண்டுபிடிக்கணும்னா எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மூணு மடங்கு கொடுத்துருக்காங்க. இப்போ மூணில் ஒன்று போனால் ரெண்டு. இதுக்கான வட்டி எவ்வளவு? ரெண்டு ரூபா தான். இதே இங்கே வந்து ஆறு மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஆறு மடங்குன்னு கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கான அசல் வந்து ஒன்று தான். அதே மாதிரி இதுக்கான வட்டி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆறில் ஒன்று போனால் எவ்வளவு? ஐந்து. இதுக்கான வட்டி வந்து அஞ்சு ரூபாய் அப்படின்ற மாதிரி வரும். அதாவது என்னன்னா மடங்கு சம்மை பொறுத்த வரைக்கும் அசல் எப்பயுமே ஒரு ரூபா தான். அதே மாதிரி வட்டி எப்படி கண்டுபிடிக்கணும்னா மடங்குலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணிங்கன்னா அதுதான் வட்டியாக இருக்கும். அடுத்து வட்டி வீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எட்டு சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இப்போ ஃபார்முலாவில் வந்து அப்ளை பண்ணுங்கள். S I equal to P N R by hundred. வட்டி எவ்வளவு? ரெண்டு ரூபா. ஈக்குவல் டு அசல் எப்பயுமே ஒன்று தான், என்ன தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அதை என்ன அப்படியே வச்சுக்கலாம். ஆறு வந்து எவ்வளவு? எட்டு சதவீதம் பை நூறு. இப்போ கேன்சல் பண்ண முடியறதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கோங்க. நாலால் ஈர்நாங்க எட்டு, இருபத்தஞ்சு நாள் நூறு வரும். அடுத்து இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு வந்து கேன்சல் ஆயிரும். இந்த இருபத்தஞ்சு வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு போயிருச்சுன்னா பெருக்கலாம் மாறிடும். அப்போ ஒன்று இன்ட்டு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ஈக்குவல் டு இங்கே ஒன்று இன்ட்டு எண்ணு வந்து எண்ணு தான். இப்போ எத்தனை வருடங்கள்னா இருபத்தி ஐந்து வருடங்கள். The answer option வந்து பி. மடங்கு சம்மை பொறுத்த வரைக்கும் அசல் எப்பயுமே ஒன்றா வச்சுக்கோங்க. அதே மாதிரி எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணிங்கன்னா அதுதான் வட்டியாக இருக்கும். இதில் எந்த சம்மாக இருந்தாலும் அப்ளை பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துடும். இதோட தனி வட்டி கூட்டு வட்டிக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் பதினாறு சம் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்த எட்டு சம் பார்க்கலாம்.